I'm இத்தரணி மீதில் பொது திருப்புகள் வெற்றி வடிவேல் முருகனுக்கு அருகரா அருணகிரிநாத சுவாமிக்கு அருகரா இத்தரணி ஆளும் பழனி ஆண்டவருக்கு அருகரா நிற்த்தசேக சோதி பெருமாளே முத்தியடி எனக்கு அருள்வாயே சேக சோதி பெருமாளே முத்தியடி எனக்கு அருள்வாயே எனக்கு அருள்வாயே இத்தரணி மீதில் பிறவாதே எத்தரோடு கூடி கலவாதே முத்தமிழை யோதி தளராதே முத்தியடியுக்கு அருள்வாயே முத்தி அடியேனுக்கு அருள்வாயே தத்துவமையான குருநாதா சத்த சொருபா புத்தமுதோனே നിത്യ കൃതാന പെരുവാൾവേ നൃത്ത ജഗജ്യോതി പെരുമാളേ നൃത്ത ജഗജ്യോതി പെരുമാളേ നിർത്ത ജഗജ്യോതി പെരുമാളേ മുത്തടിയേനുക്ക് അരുൾവായേ നിർത്ത ജഗജ്യോതി പെരുമാളേ മുത്തടിയേനുക്ക് അരുൾവായേ മുത്തേനുക്ക് അരുൾവായേ മുത്തമിഴ യോദി തളരാതേ മുത്തിയടിയേനുക്ക് അരുൾവായേ அருள்வாயே அருவாயே நிறகஜோதி பெருமாளே முத்தியடியேனுக்கு அருள்வாயே முத்தி அடியேனுக்கு அருள்வாயே நிற்த்த ஜகஜோதி பெருமாளே நிற்த்த ஜகஜோதி பெருமாளே வெற்றி வடிவேல் முருகனுக்கு அருகிறா இத்தருணி மீதில் பிறவாதி பொது திருப்புகள் இத்தருணி மீதில் பிறவாதி இந்த பூமியிலே பெறவாமலும் எத்தரொடு கூடி கலவாதே வஞ்சகர்களுடன் கூடி கலந்து கொள்ளாமலும் முத்தமிழை ஓதி தளராதே இயல் இசி நாடகம் என்னும் மூன்று தமிழ்களையும் படித்து படித்து சோர்வு அடையாமலும் முக்தி அடியனுக்கு அருள்வாயே முக்தியை அடியனுக்கு அருள் புரிய வேண்டுகின்றேன் தத்துவ மெய்ஞான குருநாதா உண்மை பொருளாய மெய்ஞானத்தை உபதேசிக்கவல்ல குருமூர்த்தியே சத்தவரூபா முத்தமுதோனே ஒலி உருவத்தனே புதிய அமுதம் போன்றவனே நித்தியகிருத நற்பெருவாழ்வே நித்திய வாழ்வை மோட்சத்தை தருபவனே அல்லது நாள்தோறும் நற்செய்கை செய்பவனே நல்ல பெரும் செல்வனே நிர்த ஜெகஜோதிப் பெருமாளே நிர்தம் ஆடல் புரியும் பெருமாளே ஜெகத்தில் உலகத்திலே ஜோதியாய் விளங்குகின்ற பெருமாளே முக்தியை அடியேனுக்கு அருள் புரிய வேண்டுகின்றேன் বল